வா நாளைக்கு.
அதனால அது பாரு, மூளை அவங்கள விட்டு மாடு கட்டு பாரு.
தம்பி அஜி.
தவணை கட்ட கூட தேவை வேற வாய்ப்பு இல்லை. டைம் எல்லாம் ஓடி போச்சு. அங்க கேளம் போய் நான் என்ன செய்யறது?
பாருங்க, பிஸ்லரி வாட்ரு,
நான் என்ன செய்யறது? நான் தான் சண்டை போடுறேன்.
சால்ட், லெமன் சோடா, நன்னாரி சர்பத்து, சாத்துக்குடி ஜூஸு.
தலைவலியா இருக்கு எனக்கு. போ
இதுக்கு எவ்வளோ வேணாலும் லைட்டாக ஆட் பண்ணலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும்.
ஆபீஸை காட்டி ஆளையும் காட்டி எல்லாம் சொல்லியிருக்கான். நேரு கூட அனுப்பியிருக்கான்.
லெமன் சோடா
நானும் செய்யறது உலகம் என்ன தூங்கி மட்டும் ஜாம போய்
நல்லாயிருக்கு. மறந்துடாமல் சாத்துக்குடி சாப்பிட்டா ஸ்வீட்டு சேருங்க. அதேமாரி சால்ட்டும் லைட்டாக சேர்த்துக்கணும். ஸ்வீட்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ லைட்டாக சால்ட்டு சேர்த்துட்டா, ஸ்வீட்டு சால்ட்டு சேர்ந்துட்டா நமக்கு வந்து சர்க்கரை இது நோய்ங்கிறதே வராது.
நீ வந்து குழம்புற உனக்கு மேலே நான் வரைக்கும் உட்காந்துருக்கேன். நல்லா இருக்குமே. அது வந்து
ரெண்டாவது சுகரும் வராது. எதுக்குன்னா சால்ட்டு சேர்க்குறோம் ஸ்வீட்டை லைட்டாக குறைச்சிடும்.
வந்து குழம்பு என்கிட்ட வந்து
அது ஈக்குவலாகும் போது நமக்கு வந்து எந்த ஃபால்ட்டும் வராது. மறந்துடாமல் கண்டிப்பாக அதை சேர்த்துங்க.
அவன் நல்லா இருந்து போடுவேன்.
அதேமாரி நன்னாரி லெமனு இதெல்லாம் சாத்துக்குடிலாம் போடுறோம். நம்ம நன்னாரி சோடா இதெல்லாம் போடும்போது என்ன பண்ணிடுங்க, எலுமிச்சம்பழம் 1.5 பழமாவது போடுங்க. ஒரு இதுக்கு ஒரு பழமாவது மேக்ஸிமம் போடணும், பாதிலாம் போடக்கூடாது.
அது வந்து எனக்கு
அப்போ தான் அது ஈக்குவலாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும்.
அது என்கிட்ட குழம்பு விட்டுல
நாங்கள் வந்து இது நன்னாரி லெமன் சோடா இதுக்கு நன்னாரி சர்பத்து இது எல்லாமே வந்து பெஸ்ட்டு வாட்டர் தான். பாருங்க, இதுதான் ஆட் பண்ணுறோம். இந்த வாட்டர் தான். அது வந்து ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் பார்க்க முடியாது, நல்ல முறையாக குடிக்கணும்ல, அதுக்காக தான் குடிக்கிறோம்.
அது எப்படி தெரியும்? அது படிலேருந்து எனக்கு உள்ள தூங்கிட்டே வந்திருக்காரு, தெரியல அவருக்கு.
மறந்துடாம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
யார் யார் சொல்லி விட்டான்னு தெரியல.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.